சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம இந்த மழை காலத்துல நமக்கு ஏற்படக்கூடிய சளி தொந்தரவான நோய்களை நீக்கக்கூடிய ஒரு எளிமையான ஆசன பயிற்சி பிரசாரிதபோத்தாசனம், அத செய்முறையா பார்க்க போறோம். இந்த ஆசனத்தை நீங்க எத்தனை முறை எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். தகுந்த இடைவெளி விட்டு செய்யணும். உடனே உடனேன்னு வேக வேகமா செய்யக்கூடாது. ஆசனத்தின் இறுதி நிலையில 7 முறை பஸ்திரிகா அப்படிங்கிற பயிற்சியை செய்யணும். இதுதான் இந்த ஆசனம் செய்வதற்கான விதிமுறை. அதே மாதிரி முடிஞ்சா ராத்திரி படுத்துக்கும் போது புல்லாக்கு போட்டுக்குங்க. இந்த புல்லாக்கு போடும்போது என்ன ஆகும்னா சுழுமுனை நாடி தூண்டப்படும். அப்ப மூளையினுடைய 3 பகுதிகளுமே சீராக வேலை செய்யும். அதாவது கிரகிக்கும் பகுதி, கட்டளையிடும் பகுதி, அதே மாதிரி செய்த வேலையில் ஏற்பட்ட தவறுகளை திருத்தக்கூடிய பகுதி அப்படிங்கிறது. அதாவது சந்திர நாடி, சூரிய நாடி, சுழுமுனை நாடி மூணுமே சீரா வேலை செய்யும். அப்ப உங்களுக்கு வெளியில இருந்து ஏதாவது இடையூறுகள், அதாவது சீதோசன நிலையால அல்லது சுற்றுப்புற சூழ்நிலையால ஏற்படக்கூடிய மாற்றங்களால உங்க உடல் அளவுல மனதளவுல எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த பாதிப்பை சரி பண்ணக்கூடிய வலிமை உங்களுக்கு வந்துடும். அதனால கண்டிப்பா புல்லாக்கு வாங்கி போட்டுக்கோங்க. இந்த புல்லாக்கு போட்டுக்கணும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், அதையும் போய் பாருங்க. அந்த link கூட நான் இன்னைக்கு டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். இந்த புல்லாக்குங்கிறது அமேசான்லயே கிடைக்கும். அந்த link கண்டிப்பா நான் இன்னைக்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல பதிவிடுறேன், அதை பார்த்து வாங்கி போட்டுக்க. இப்ப நாம அந்த சளி சம்பந்தமான நோய்களை நீக்கக்கூடிய முதல் நிலை பயிற்சி பிரசாரித போத்தாசனத்தை செய்முறையா பார்ப்போம். காலை இது மாதிரி அகட்டிக்கணும். யோகா மேட் உபயோகப்படுத்துங்க, இல்லாட்டி கால் ஸ்லிப் ஆயிடும். இப்ப ரெண்டு கையையும் ரெண்டு கணுக்காலையும் அந்த கொலுசு போடுற இடத்துல பிடிச்சுக்கிட்டு தலைய தொங்க போட்டு பஸ்திரிகா, அதாவது மூச்சை வேக வேகமா உள்ள இழுத்து வெளியே விடணும் 7 முறை. அப்புறம் அப்படியே நிமிர்ந்த நிலைக்கு வரணும். காலை சேர்த்து வச்சு சில வினாடிகள் ஓய்வு. மீண்டும் இரண்டாவது சுற்று. காலை அகட்டிக்கிறேன், ரெண்டு கையாலையும் கொலுசு போடுற இடத்துல பிடிச்சுக்கிறேன், தலைய தொங்க போடுறேன். 7 தடவை பஸ்திரிகா.
நேர வரேன், நிமிர்ந்த நிலைக்கு வரேன். இந்த பஸ்திரியாங்கிறது என்னன்னா மூச்சை வேக வேகமா உள்ள இழுத்து வெளியே விடுறது. அதாவது அது மாதிரி 7 முறை. இப்ப மூன்றாவது சுற்று பிரசாரிதபோத்தாசனம். நல்லா முன்னால குனிஞ்சுக்கிறேன், கணுக்கால்களை பிடிச்சுக்கிறேன். 7 முறை பஸ்திரிகா. நிமிர்ந்த நிலைக்கு வரேன். கால்களை சேர்த்து வச்சு சில வினாடிகள் ஓய்வு. இந்த பயிற்சிய முடிஞ்ச மட்டும் சாயந்தரம் கண்டிப்பா செஞ்சீங்கன்னா சளி நோய்கள் ஏற்படுவது அறவே தவிர்க்கப்படும். முடிஞ்சப்பெல்லாம் செய்யலாம், எத்தனை முறை வேண்டுமானாலும் செய்யலாம். மாலை நேரத்துல செஞ்சா அதிக பலன் உண்டு. நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நீங்கள் அங்கத்தினராக விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளவும். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கட்டணமில்லாமல் ஆன்லைன் மூலமாக கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையிலும் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மேலும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.